எனக்கு அந்த பொயன் சொல்கிற ஃபீலாக வந்துட்டு இப்படி இப்படி நீங்கள் ஆட்டி ஆட்டி.
அதாவது என்ன வாங்க போறீங்க? அப்ப நீங்க வாக்கு கொடுத்தா எங்களுக்கு வாத்தா வாங்கி தரோம்.
ஓ கண்டிப்பாக. அப்போ அதான் நாங்கள் என்ன மேண்டு முடிவு எடுத்துட்டு.
நான் இப்போ நாங்கள் நீங்க முன்னால போனா நான் பின்னால வாரு. எங்களோட சாரக்காவும் அந்த நேரத்துக்கு வந்துடுவான். மணி அடிச்ச மாதிரி சாப்பிட்றேன்னு
இல்லை, நான் இது கொண்டு வந்த நானே கச்சானும் அண்ட் பிஸ்கெட்டும்.
என்ன யாருக்கு?
ஏஞ்சல் உனக்கு.
ஏஞ்சல் நான் அன்னைக்கு அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு நடவடிக்கை எடுத்துட்டோம். கொண்டே கொடுத்து ஓ கொடுத்து நடவடிக்கை எடுத்தாச்சு.
ஆ எடுத்துட்டீங்களா? ஓ அது கண்டிப்பாக அது வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு சரியான தருணம். ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு சமூக விரோதமான செயல் தானே.
ஒன்றும் செய்யல. அதுக்காக நான் உங்க கூட கூட்டி சாப்பிடுவேன்.
நானே என்னுடைய திட்டமெல்லாம் மாறிட்டுதில்லை.
நச்சுக்காரன்
அது பேர் தான் இப்போ கலந்துரையாடிட்டு போக மாட்டேன் வந்தேன் நான்.
என்னடா சரியா?
இது நான் ரெடி பண்ணின புட்டு.
அது கொண்டு போய்
நானே தேங்காய் திருவி நானே குழச்சா விற்கிறேன் பாருங்க.
நானே தட்டு கழுவி வாழைப்பழம் அடிக்கினான். அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்களா, எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கி வெளியாலேருந்து ஒரு இடம் போவோம் இல்லை, போகிறதும் இல்லை. ஏன் பொய்ய உண்மையாக சொல்லுவேன், பொய்ய சொல்லுவான்னு நான் போகிறதும் இல்லை. அப்போ வந்து இன்றைக்கு வீட்டை தான் நின்று நாங்கள் நாடக வீடியோ தான் எடுக்கல. நாங்கள் இன்றைய தினம் வந்து எடுக்கலை நாடக வீடியோ.
பக்கத்து வீட்டு ஒரு சம்பவம் நடந்தபடியாக எடுக்கலாம்.
பக்கத்து வீட்டு ஒரு சின்ன சம்பவம் ஒன்று நடந்தால் அதடியாக நாங்கள் இன்றைக்கி அந்த வீடியோண்ட மூடு வந்து குழம்பிட்டு, அப்போ அதடியாக நாங்கள் வந்து எங்களோட வீட்டை வந்து இன்றைக்கி இப்போ டீயோட குரக்கன்மா புட்டும் வாழைப்பழமும் எங்களோட சாரக்காவும் அந்த நேரத்துக்கு வந்துடுவான்.
சொல்லுங்க.
மணி அடிச்ச மாதிரி சாப்பிட்றேன்னு.
இல்லை, நான் இது கொண்டு வந்த நானே கச்சானும் அண்ட் பிஸ்கெட்டும்.
என்ன யாருக்கு?
ஏஞ்சல் உனக்கு.
ஏஞ்சலுக்கா? அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்திக்கணும். இன்றைக்கு ஒரு கூட்டம், இன்றைக்கு ஒரு குட்டக்கன் அதுவும் அதை வந்து முழு குரக்கன் வாங்கி பிரித்து அனுசியாக்கா எனக்கு கொடுத்து விட்டவா. அப்போ அதைத்தான் இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு நல்ல புட்டு பஞ்சு புட்டு மவிச்சு வச்சுருக்கிறோம். அதோட வந்து டீயை மாற்றி அப்படியே இதர வாழைப்பழம் வாங்கி வச்சுருக்கிறோம். அப்படி எல்லாரும் வட்டமாக இருந்து
அப்போ இது அப்போ இரவு சாப்பாடாம இதுன்னு சொல்லுங்களேன்.
நீங்கள் இரவு சாப்பாடு எல்லாம் சொன்னீங்க.
அப்போ இல்லை இல்லை என்னென்னு சொன்னால் இப்போ நேரம் 6:30க்கு மேலே ஆகுது.
நாங்கள் அது அங்கே என்ன தெரியுமா?
அது இதில் வாழைப்பழம் சாப்பிட போங்கன்னு டீ என்றீங்க. அப்புறம் வந்து ஹெவியான சாப்பாடாக இருக்கு.
இல்லை அச்சோ இல்லை, கதையை கேளுங்க.
அப்போ
நாங்கள் எத்தனை மணிக்கு இருந்துறாங்க வீடியோ எடுத்து அது பின்னேரம் டீ டைமுக்கு தான் சாப்பிட இருந்த நாங்கள்.
ஓ
அப்போ சரின்னு பார்த்தா ஜாது குட்டியாக்கள் வந்துச்சுன்னா வீடியோ எடுக்கிறாங்க. அப்போ அவங்களோட மினக்கட்டோட இப்போ 6 மணி 6:30 ஆச்சு.
6:30க்கு மேலே ஆயிடுச்சு.
அப்போ ஒன்றும் செய்யலை. அதுக்காக நான் உங்க கூட கூட்டி சாப்பிடுவேன்.
நானே என்னுடைய திட்டமெல்லாம் மாறிட்டுதில்லை.
நச்சுக்காரன்
அது பேர் தான் இப்போ கலந்துரையாடிட்டு போக மாட்டேன் வந்தேன் நான்.
என்னடா சரியா?
ஓ ஏன்னா நாங்கள் எங்கள்ட வீட்டை போய் பனங்கிழங்கு அறுவடை செய்துட்டு வந்துட்டோம்.
இப்படி பழக்கத்தை பார்த்தீங்களா? சொல்ல இரவுக்கு நீ
அப்போ அதனாடி லேட் ஆகிட்டுது. அப்போ அதனாடி
அப்போ நீங்கள் இன்றைக்கு என்ன சாப்பாடு இரவுக்கு?
நாங்கள் இன்றைக்கு வந்து தோசை.
என்ன வாங்க போறீங்க? அப்ப நீங்க வாக்கு கொடுத்தா எங்களுக்கு வாத்தா வாங்கி தரோம்.
ஓ கண்டிப்பாக. அப்போ அதான் நாங்கள் என்ன மேண்டு முடிவு எடுத்துட்டு செய்வோம்ன்ற மாதிரி இருந்தது.
நான் சும்மா நாங்கள் அப்படின்னா முட்டையை சாப்பிட்டு இதாண்டு.
குரக்கன் முட்டை சாப்பிட்டா எனக்கு அப்புறம் அது இரவு சாப்பாடா போயிடும்.
இன்றைக்கு நீங்கள் ரொம்ப குரக்கன் முட்டு தான் வைக்கலாம். ஓ, எல்லாரும் வந்து இப்போ இருந்து
ஆ, சின்ன வயசுல அந்த எனக்கு அந்த பொயன் சொல்கிற ஃபீலாக வந்துட்டு இப்படி இப்படி நீங்கள் ஆட்டி ஆட்டி சொல்கிறத பார்க்க.
அதாவது வந்து நீ அந்த அந்நியத்தில் சாப்பிட்ருக்க.
ஆ
அப்போ நாங்கள் இன்றைக்கு அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு நடவடிக்கை எடுத்துட்டோம், கொண்டே கொடுத்து.
ஆ எடுத்துட்டீங்களா?
ஓ, கொடுத்து நடவடிக்கை எடுத்தாச்சு.
ஓ, அது கண்டிப்பாக அதை வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு சரியான தருணம். ஏன்னு சொன்னால் இது வந்து ஒரு சமூக விரோதமான செயல் தானே.
ஓகே, அப்போ நீங்கள் அந்த முறையில் நாங்கள் சுட சுட டீயும் குடிச்சு.
ஓ, ஏஞ்சலுக்கு கொஞ்சம் கச்சானும் மில்க் பிஸ்கெட்டும் கொண்டாந்துனா அப்போ அவள் அம்மம்மா விட்ட போகிற நாடி இப்போ நீங்கள் வச்சுட்டு அவ வந்தோன்னே அப்புறம் கொடுங்கோ, சரிதானே?
ஏன் ஆ
அப்போ என்ன மாதிரி ஓகே, பிரச்சனை இல்லையே.
என்னது
தட்டிக்கடை தோசையும் டக்குன ஒரு சட்னியும் சாப்பிட்டு விடுவாங்க.
வேணாம், எங்களுக்கு தட்டிக்கடை சோடா வேண்டாம், தோசை வேண்டாம். நாங்கள் குயக்கன் முட்டை வச்சிருக்கோம், அதை சாப்பிட்டு டீ வழக்கம்.
ஏ இப்போதானே சற்று முன்னா சொன்னீங்க என்னென்னு சொன்னால் இதை தானே நாங்கள் டீ டைம் தான் இரவு சாப்பாடா இல்லையே.
அது கொஞ்சம் சாப்பிட இருந்தாங்க, இப்போ கூட வச்சு சாப்பிட்றோம்.
அப்படியா?
சரி, பிரச்சனை இல்லை, யோசிப்பாம தானே. இப்போ நாங்கள் வந்து பஞ்சு மாதிரி குரக்கன் புட்டை வச்சுட்டு இருக்கிறோம், அப்படியே கொண்டு வாங்க காட்டுவோம்.
பஞ்சு மாதிரி
கை கால் எல்லாம் கழுவுறிய.
கை கழுவத்தானே வேணும், அது என்ன பழக்கம்? ஐயோ, நான் பயந்து போட்டது என்ன இப்படி கண்ணங்கருப்பா இருக்கிறார் ரெண்டு. இந்தா கருப்பு என்ன?
குரக்கன் புட்டண்டா கருப்பு தானம்மா.
இது வந்து உடன்குரக்க
வாசனை அப்படி இருக்குது. உடன் குரக்கன். இதை நீங்கள் வந்து டெய்லி சாப்பிடணும் செஞ்சு.
சுடு சுடு. இந்த புட்டு எப்படி? ஆனால் வசந்துக்கு இந்த புட்டு விருப்பம்.
அனுண்ட கைக்கு இந்த கப்பு பிடிக்க தாங்காது.
இந்த புட்டு அவிச்சு தந்தது யாருண்டா? இவாதான்.
இல்லை
இவாக்கு தான் புட்டு வைக்கிற பொருத்தம்.
இல்லை, இது வந்து உடனே நான் சொன்னதானே காஞ்சிருக்கு மண்ணு.
சுட சுட சாப்பிடணுமே.
அனுஷியாக்காக்கள் வீடியோ எடுக்க.
ஓ, அதுதான் நேரம் கொஞ்சம் பிரச்சனை. ஆனால் நல்லா காட்டு. நீங்களும் வாங்க, எல்லாம் சாப்பிடுவோம்.
சரி, நீங்கள் தேங்காய் பூ போடுங்க,
இது குளிச்சாச்சோ?
தேங்காய் பூ போடுங்க.
ஆ சுஸ் வாங்க, தெரியும் தானே. இல்லை
சரி, ஓகே, தேங்காய் பூ போட தான் அந்த புட்டுண்ட வடிவு தெரியும். ஆனால் வடிவை பார்த்தீங்களா? புட்டுண்ட வடிவு கருத்த கலரும் வெள்ளை கலரும்.
சூப்பராக இருக்கு. கருத்த கலர் நல்லா இருக்கு உண்மையாவே.
அப்போ டீ போட்டுட்டீங்களோ நீங்கள்?
இல்லை, இப்போதான் எல்லாம் உள்ளுக்கு வந்து நாங்கள். அப்போ டீயை மாற்றி கொண்டே குரக்கன் புட்டை கொண்டு வச்சு
சரியா, இதுக்குள்ள சீனி போட போறீங்க இல்லை புறம் புறப்பா போட்டு சாப்பிட போறீங்க?
இப்படி
சில பேர் சர்க்கரை போட்டுட்டு இப்படியே போட்டு கசக்கி போட்டு இந்த புட்டி பின்னா என்ன வருங்க கையில்?
ஆனால் உண்மையாக நல்லா இருக்கு சக்கரை. நல்லா பிடிச்ச உடம்பு தான் தெரியும்.
எண்ணெய் கையில் வேற ஒன்று மாட்டாங்க கிடக்கு எண்ணெய்க்கு
அதான்
இல்லை,
போத்தல.
நல்லா இல்லை, நல்லா பிடிச்ச உடம்பு.
இதுலயே வரும். உங்களுக்கு என்ன உடம்பு?
ஐயோ, அப்போ நாங்கள் இந்த வாழைப்பழம் குடிச்சு கொண்டு போய்
சரி ஓகே பாருங்க, இது நான் ரெடி பண்ணின புட்டு. நானே தேங்காய் திருவி நானே குழச்சா விற்கிறேன் பாருங்க.
நானே தட்டு கழுவி வாழைப்பழம் அடிக்கினான். ஓகே, அப்போ இதை கொண்டே நாங்கள் இப்போ டீயை மாற்றி கொண்டு அப்படியே கோயிலேருந்து சாப்பிடுவோம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்?
வெளியால போகிறோம்.
போகுது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வசந்துக்கு வந்து இனிப்பு குறைச்சி போட்ட புட்டு.
உண்மைக்கு முறைக்கு குறைக்காம ஒன்றும் போடாதான் கொடுத்துருக்கணும் வாழைப்பழத்தோட.
அதுதான் என்ன செய்கிறது, பாவிரக்கம்.
என்னாலும் பாவிரக்கமெல்லாம் பார்க்க கூட. சரி வாங்க.
நீங்கள் முன்னுக்கும் நாங்கள், நீங்கள் முன்னால் போனால் நான் பின்னால் வாரு. நான் பாருங்க, வாழைப்பழம் டீ இருந்தாலும் பின்னரும் சொல்று. ஓ நான்
மற்றும் இதை எதிர்பார்க்கல என்ன
கரண்டி
இதுக்கு வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா நல்ல ஒரு சூப்பரான ஒரு என்ன சாப்பாடு.
சாப்பாடு
சாப்பிடவே இல்லை, சூப்பர். நீ சாப்பிட்டு தான் சொல்லணும்.
இல்லை இப்போ இதில் வாழைப்பழம் குரக்கன் புட்டு அண்ட் டீ என்றக்கு இதில் வந்து டீ தான் இருக்கு.
எடுக்கணும்.
புட்டு வந்து இல்லை ஒரு ஒரு கண்டு
நீ முதலே பிள்ளைகள போட்டு வந்து வரையில
இல்லை இல்லை, நான்
நாங்கள் அப்படி கொடுக்குறேன்.
போடுறேன். அங்கே அங்கே போடுங்க. எனக்கு ஏன்னா
முறைய
நாங்கள் அப்படி நாங்கள் வித்தியாசமான மாடலுங்க.
முறை
ஓ வித்தியாசம்.
எல்லாம் அப்படிதான் வித்தியாசம்.
இது சுட சுட சாப்பிடணும்.
சாப்பிடுங்க சார்.
என்ன காணும் ஏன் இப்போ எனக்கு
ஓ காணும், இது டீயோட குடிக்கத்தானே. அப்போ எனக்கு
வாங்க
ஒரு
இல்லை என்ன காணும்.
அவ காணுமா?
எனக்கு டம்ளரில் டீ இருக்குது, அப்புறம் இது இருக்குது.
வாழைப்பழம் கொடுத்துட்டீங்களா?
இவாண்ட சாப்பாடு நாங்கள்
ம்
3 வாழைப்பழம்.
மோசமாக
சூப்பர்.
யார் முண்டு எடுத்து
ம்
காணுமே அங்கே வாழைப்பழம்.
வாழைப்பழத்தை காட்டையெல்லாம் கிடக்கு.
சரி சரி சாப்பிடுங்க.
ம் பாருங்க, டேஸ்டாக இருக்கு.
ம்.
டீ ஒன்று திரட்ட 3 வாழைப்பழம் வச்சுக்கிங்க காணுமே. சரி, நீங்கள் இப்படி அதுலேருந்து குடிக்க போறீங்க, நாங்கள் கீழே இருந்து வடிவாக சாப்பிட போகிறோம்.
ஓ உண்மையாக நல்லா இருக்குல்ல.
எப்படி இருக்கு புட்டு டேஸ்ட் பண்ணோம்.
ஓ குரக்கான் புட்டுனது வந்து இந்த சுட சுட சாப்பிட்றான் டேஸ்ட்டு.
அதுதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
நல்ல நல்ல எண்ணெய் பிடிப்பா இருக்குது. காரணம் என்ன சொன்னால் அனுஷாக்கா சொன்னால் தான் அந்த குரக்கனை எடுத்து தான் திரிக்கா கொடுத்து நேரடியாக மாவா வாண்டலை
உடன் குறைக்க. ஓ
ம்
வேண்டினா அது வந்து கலப்படமாக இருந்திருக்கும்
ம்
எப்படி இருக்கு?
கடையில் வேணா. இது வந்து ஒரிஜினல் குரக்கன். என்னங்க நல்ல டேஸ்ட்.
அதான் டீக்கு சீனி போட்டு முடியுமா?
கொஞ்சமாவது சமையலை பழகும் பாருங்க, எவ்வளோ டேஸ்டாக இருக்குது.
நான் தான் அவிச்சேனே.
ம்
ஆ பாருங்க.
எப்படி?
அப்படியா?
நான் தான் டீ ஊற்றினா
கண்ணால சிரிப்பெல்லாம் பாருங்க.
என்ன உண்மையாக தான்
அப்போ வாழைப்பழம் யார் வாங்கி வந்தது?
நல்லா நீங்கள் சூடால டீ குடிக்கணும்.
வசந்த் வாங்க. ஓ சரி,
அப்போ குடிங்க.
ம்
உங்களுக்கு காணுமா புட்டு?
பரிபூரண
சரியான சினிமான வேலை தாங்களுக்கு.
இருக்க மேல நாங்கள் யாரம்மா கிடைக்க எனக்கு
சினிமானுகளோ.
உண்டி சுடுமுதல் பண்டு கழகு.
அம்மா சுண்டார் எல்லாம் உங்களுக்கு தெரியாங்க.
ம் ஏறுங்க.
சட்னி பட்டு சொல்லி சாப்பிட
ஆ
வாங்க உள்ள ஓடியாங்க வாங்க, கருத்தை போட்டு சாப்பிடணும்.
இது இவாங்க புட்டுண்டேக்கு காணாத நீங்க
இல்லை இல்லை, எனக்கு தேவையில்லை. என்ன நேரம் பிந்திட்டு 7 மணி ஆச்சு.
வேண்டாமா?
இப்போ நீங்களாம் கடைபிடிக்கிறீங்களோ?
ஓ கடைப்பிடிக்காட்டி திரிய டச் பண்ணிடுறேன் டக்குன்னு.
சூப்பர். நல்லா நல்லா.
ஆ இதோ
அப்ப காணுமா?
வீட்டை கனவா கறி இருக்கு, அப்ப புட்டை வச்சு சாப்பிடுவோம்.
அப்படியா? நல்லா இருக்கும் கனவாக்கரையும் போட்டு.
ம் இன்றைக்கு அடுத்து
ரெண்டு அரிசி சோறு ஞாபகம் வேற யாரும் எனக்கு டக்குன்னு.
என்னதுங்க?
ரெண்டு அரிசி சோறு ஒரு படத்துல
ஏ அந்த அப்படி கிள்ளி கிள்ளி போட என்ன
அப்ப இது என்ன கணவாயம் புட்டும் சாப்பிட போறோம்.
அவர் பசிக்குதுண்டா.
அப்ப இது இரவு சாப்பாடு இல்லையோ?
இல்ல இல்ல, இது லைட்.
அதுதான் இது சும்மா
இது நாங்கள் 5 மணி இல்ல, 5 மணிக்கு அவிக்க துவங்கின புட்டு. அது சொல்லுங்க விஷயத்தை.
சரி, 5 மணி நேரம், இப்போ 7 மணி ஆகுது.
வயிற்றுக்கு 7 மணி தானே போகுது.
அதான் அதுதான் பிழைச்சிட்டு டைம். நாங்கள்
டைம் தான் பிழைச்சது கொண்ட வயிற்றுக்கு 7 மணி தானே போகுது.
7 மணி தான் போகுது. நாங்கள் அனுஷியாக்கா வந்து வீடியோ எடுக்க வழியா வேண்டாம்.
ரெண்டாவது ஒரு மற்றது சாமத்தில் பசிக்குமே என்ன டீ குடிக்க
எனக்கு பசிக்குமே சாமத்துல எல்லாம் மாறிட்டுது இப்ப.
ஏன்?
என்ன
ஆனால் எனக்கு பசிக்கிறது.
அதான் பிரச்சனை.
நான் 12 மணிக்கெல்லாம் மிஸ் கோத்தும் தேத்தனி வச்சு குடிக்கிறேன்.
இல்லம்மா
பிஸ்கோத்து.
ஆ உண்மையா?
அவன் பிசுக்கோது தான்.
ஆ மறந்து வரும், உண்மையாக மறந்து வரும் போவாங்க.
எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன்.
ஏ
அவன் சாப்பிட மாட்டான்.
ஆ ஓ அனுஷியாவுடைய மண்டையை கொடுக்க கூட கண்பட்டு சாப்பிடல. இப்போ நேற்று பின்னேற
ஆனால் அதெல்லாம் போல எல்லாம் சாப்பிடணும்.
நேற்று பின்னேறம் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டா உடம்பு வைக்கும்.
உண்மையாக மறந்து வரும்.
ம் நேற்று அனுஷியாவுடைய எங்கே போனாங்க.
அப்போ இதில் ஃபுல்லாக சீனி போட்டு கிடக்கு.
அது சீனி போடாமல்
இல்லை அப்படித்தான் கிடக்கு போட்டு சாப்பிட்றது. சர்க்கரையும் போடுறேன்.
இது பார்த்து டேஸ்ட் இல்லை.
வந்து சீனி கொஞ்சம் குறைவு. இல்லை கிலோ தனியாக தான் நான் எனக்கு உலக மார்க்கில் அந்த அவ்வளோதான் வச்சேன்.
அப்போ நேற்று இரவு சாப்பாடு அமைஞ்சிட்டு வசந்துக்கு
வசந்த கிள்ளி வச்சேன். சீனி போடாம
சீனி போடாம.
நம்ம வேணாம், நம்ம வேணாம்.
கொஞ்சம் சீனி குறைச்சி வாங்க.
சொன்னா போல இது கொஞ்சம் பிணைஞ்சு அப்படி பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்.
இது பிடிச்சி பிடிச்சி தான் சாப்பிட என்ன புளிப்பா இருக்கு. ம்
அவன் சாப்பிட்றாங்க இல்லையா?
சாப்பிடு பிள்ளை சாப்பிட்டு
சீ என்ன வேணாம். வெள்ளன ஒரு பசி மாதிரி இருந்து அப்புறம் அந்த தன்மை போட்டு
இனி வேறு பசங்க சாப்பாடு கலப்பதி. ஐயோ ஓதலங்கள்.
நல்லா இருக்கு, உண்மையாக சூப்பராக இருக்கு புட்டு. அந்த உடன் குறக்கன்ற தன்மை தெரியுது புட்டில். என்ன
ம் இவ்வளோ நேரம் கிடந்ததோ
என்னது?
ஆமா,
மா.
ஓ அன்சியாக்கா அப்படி ஒரு கிலோ வாங்கி திரிச்சிட்டு எனக்கு ஒரு சுண்டு ஒன்று தந்தவா.
ம்
ம்
ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை விட்டு குழைக்கணும். அப்போ தான் இல்லை உறுதி புட்டா வரும்.
நான் சீனி கேட்க, நான் சீனி கணக்க போடல.
ம் ரெண்டு
அப்படியே தண்ணியை விட்டீங்கன்னா கட்டியாக போயிடும்.
ம் ம் வந்து சீனி இல்லாமல் போட்டோம்.
சீனி எனக்கு புரிம்பா இல்லை.
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை விட்டு விட்டு இப்படி இப்படி செய்யணும்.
இது பச்சை தண்ணியில் குழைக்கிறது. எனக்கு இந்த தந்து மறந்து விட்டேன்.
அப்போ இவ்வளோ சோமண்டு வேற காலமையில சும்மா நோம்பில ஒரு சாப்பாடை சாப்பிடலாம், டீ வச்சு தெரியுமா?
குழைச்சேன்னா
காலமையில சாப்பிடலாம் பின்னே பின்னே. என்ன?
ம்.
முழு குலக்கன் வாங்கி மில்லில் கொடுத்தா உடனே கழுவி காய விட்டு திருச்சி தருவினா.
ஆனால் இது குழகம் போட்டு கொஞ்சம் சீனி கணக்க போட்டு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
ஆனால் இல்லாட்டி நீங்கள் சர்க்கரை சேர்த்து சாப்பிடலாம்.
இது காணாது.
இல்லை, நீங்க வாழைப்பழத்தை போட்டு குளிச்சு சாப்பிடுங்க.
அதை
சில பேர் அப்படி சாப்பிடணும்.
என்னடா நான் இந்த புட்டு கொஞ்சம் காணிச்சிட்டு தொண்டை போ.
அதான் டீ தொண்டைக்கு போடுறோம். இந்த பொழுது இப்படி அமையமான்னு நினைக்கலாம். ஆனால்
ம்.
டீ நல்லா இருக்கு.
இனிப்பு காணாது, நல்லா இருக்கு.
இல்லை, டீ நல்லா இருக்கு. எந்த கையில் வாங்கிங்கம்மா?
இதோ
என் மாவுளைய பார்த்து
இது நாங்கள் திரிக்க கொடுத்து எடுத்துனாங்க.
திரிக்க கொடுத்துருக்குறாங்களா?
நீங்கள் இது திரிக்கிறோம்மா, திரிச்சம்மா இல்லை டீ.
இங்க வந்தா எல்லாம் திரியெல்லாம் திரியெல்லாம் அவியெல்லாம்
இங்கே எல்லாம் வித்தியாசம்.
ஆனால் நல்லா இருக்கு டீ.
வாழைப்பழம் மிக்சிக்கு போட்டு எடுத்தது.
நாங்கள் வெடிக்க எழுப்பினோன்னு ஒரு வார்த்தை கதை ஒன்று சொல்லுவோம். உங்களுக்கு வருத்தம், ஏஞ்சலுக்கு வருத்தம், தம்பிக்கு வருத்தம், தன்னால் தாங்கிலாக்களதான்.
உண்மைதான்.
ஐயோ,
அதான் நாடி உருகி போகுது தெரியாத.
போங்க வசந்துக்கு ராவி நினச்சி உங்களுக்கு கால் பண்ணணும். கொஞ்சம் மேலாமல் இருந்தது தலையை சுற்றி சரியா இல்லை உண்மையா?
அடிங்க எத்தனை மணினாலும் சுவர்.
என்னென்னா அந்த என்னண்டா வெளியில் போயிட்டு வந்தது இருக்கா இல்லை 12 மணி இருக்கும்.
இல்ல உண்மையா தான் என்ன சொல்லு, பொய் சொல்லலோ.
வசந்துக்கு சரியா வேர்க்க வழுக்குது கடை ரெண்டு.
நீங்கள் அந்த 12 மணிக்கு எடுத்தா நாங்கள் ஓப்பிளேரில் இருப்போம்.
24 hours
எனக்கு சாருவா காட்டு,
நீங்க
சேர்வாக்கா சர்வீஸ்
சாருவா காட்டு சரி.
அவன் தான் எடுக்கும்.
சொல்லுங்க. 24 hours online.
இல்லாட்டி ஜதுவுக்கு எடுப்போம். இல்லாட்டி ஜதுவுக்கு எடுக்கணும், ஆட்டோ வேணும் இல்லை.
ஓ, நான் இரவு 12 மணிக்கு பாசல் எடுக்க போனேன்.
ஓ யார் சொன்னா?
பிறகு போனால் நாங்கள் எடுக்க போகிறது இல்லை.
இல்லை, கேளுங்க சித்தி, நேற்று நீங்கள் சொல்லணும்.
லன்சிபா லன்சிபா.
இப்படி கிடக்கா நீங்கள் கைக்கணும். நான் வாயத்தை வந்து குழப்பமா தூக்கி வைங்க பக்கத்தில். இதை 12 மணிக்கு போனால் ஐயோ மாட்டேன் பார்சல் எடுக்கிறதுக்கு டவுனுக்கு.
ஓ, எனக்கு காலையில் அம்மா சொன்னவா.
ஏண்டா அங்கே போனேன் பயத்தில், நான் பயத்தில் அங்கே பயத்தில்.
வந்துட்டு குளிச்சு சாப்பிட்டோம்னா ஃபுல்லாக இருக்கு தெரியுமா?
அவன் இரவு 12 மணிக்கு பார்சல் வந்து அது குட்டி தான் போய் எடுத்து கொண்டு வந்தது. எப்படி வந்தப்பட்டு
விட்டு நல்லா கிடக்கு. எனக்கு அந்த சீனி காணாது.
இனிப்பு காணும்.
இல்லை, இது நிறைய தேங்காய் போட்டு நிறைய சீனி போட்டு நிறைய போடுறது.
நூறு தேங்காய் போட்டேன் நான்.
இது காணும் தேங்காய்.
தேங்காய் பூ காணும் இன்னும் கிழக்கு போட கடி வரும்.
இல்லை, இது அதனால தேங்காய் வந்து இப்படி சின்ன நேரத்தில் கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இப்போ எங்கே இந்த திருவிழா திருவிழா?
இப்போ என்ன மொட்டை திருவிழா அப்போ அப்படித்தான் போல தொம் தொம்மண்டு தண்ணி அப்படி தானே வரும் சும்மா.
அப்படி இல்லைங்க, இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை.
அந்த அமர்த்த சிரிக்கிறா, அமர்த்த சிரிக்கிறா.
ஒவ்வொரு அப்படி இல்லை, ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும். விளங்கிடும்.
இந்த என்ன இங்கே அடிக்குது?
ஆச்சு
நான் தான் தெரியும், நான் என்ன போல குருணியா தெரியும் நான் சரியே.
இங்கே கேமரா நின்றுருக்கு பாருங்க. ஐயோ ஐயோ,
இரவு சாப்பாடு எங்களுக்கு தட்டி கடை தோசை
ஐயோ, நட்டிக்கிற தோசை இல்லை போட்டு.
இல்லையா?
உண்மையா?
ஆடையா அப்ப
இல்லை, இன்றைக்கு உங்களுக்கு பேக்கரி பான்.
ஆனா இது பெரிய அநியாயம். என்னத்தான் கூட சாப்பிட சாப்பிடுறது 7 மணிக்கு பிறகு இரவு சாப்பாடு நீங்க கேட்க போறீங்க.
அதான் உண்மைதான்.
அம்மா அனு ஆனால் சாப்பிட்ட குறைவுதான், அவன் சாப்பிட்ட குறைவுதான்.
ஆ
அது உரைப்பா வேணும் சாப்பாடு.
இதெல்லாம் 3 மணிக்கு தான் அப்படி நான் சாப்பிடுவோம்.
இல்ல 4:30 5 மணி கணக்கு சாப்பிட்டுக்கலாம். அப்போ ஒரு பசி ஒன்று வந்து டீ தாகம் இல்லாம
உண்மை
இது சாப்பிட்ற நேரம் வந்து 4:45 போல சாப்பிடுவோம்.
அப்பே வந்து புட்டு காணாது. உங்களுக்கு எல்லாம் தந்திருக்க மாட்டேன் நாங்கள் தெரியும்.
அதுதான்
ஆ
4:45 சாப்பிடுவோம்.
ஆனா நாளைக்கு நானும் அரிசி வாங்கி திரிக்க போறேன்னா.
நல்லா இருக்கானா?
உண்மையாக நல்லா இருக்கு.
அணுவுக்கு பேர் பிடிக்காது, அனு பிடிக்க மாட்டார்.
இல்லை என்ன திருப்பி நல்லா இருக்கு. யாரும் அவிச்சு தர சாப்பிட நல்லா இருக்குது. நாங்களா சரி சாப்பிட ஒரு மாதிரி இருக்கு.
ஏனண்டா இப்போ
அது ஒவ்வொரு நாள் வந்து அவிச்சு தரட்டேன் உங்களுக்கு.
ஓ காலமேல அது
ஏ அவிக்கிற பெரிய வேலை திரிக்கிறான் வந்து.
பாரு. ஆ சுவமா அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் பச்சை தண்ணியா விட்டு இப்படி 5 விரலால கிண்டுங்க. கிண்டா அப்படியே களி இல்லாம உருந்து கொண்டு போடுவார்.
வாங்க சொல்லுங்க.
என்ன பிள்ளை ஏஞ்சோட விளையாட வந்த பிள்ளை பயப்படுது இன்றைக்கு ஏனென்று தெரியல.
அருவாங்க
ஏஜுமா ஒரு சாப்பிடுங்க புட்டு
ஆத்தம்மா சாப்பிடுங்க, கொஞ்சம் உடம்பு இருக்கும்.
அவங்க விருப்பமானால் சாப்பிட்ற வந்து சாப்பிடலாம்.
எல்லாம்
வாழைப்பழம் தட்டா
ஒன்றும் இல்லை.
முடிச்சு தந்தீங்கன்னா இல்லை
யாருக்கு வசந்தம் வசந்தம்
இப்போ வாழைப்பழம் சாப்பிடக்கூடாதோ?
வாழைப்பழம் சாப்பிடுவோம், சாப்பிடுவோம்.
ஆ சாப்பிடுவோம், அதெல்லாம் தடையில்லை.
இந்த வாழைப்பழம் சாப்பிட கப்பல் வாழைப்பழம் சாப்பிட.
அப்படி அப்போ வேண்டாம்.
சரி கொடுங்க, பாவம் சாப்பிடுங்க. பா வாழைப்பழம்
அதான் அதான்
பாருங்க.
வேறு ஒருக்கா நீங்கள் சோறு சேர்க்க பண்ணி பார்த்துருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு குத்துவோமே.
யாருக்கு? நான்
அது ஊசி
நாளை கட்டாயம் சோறு செக் பண்ணுறேன், சரியா?
நாளைக்கு செக் பண்ண எனக்கு இல்லை சுகர் எல்லாம்
யாருக்கு
ஏ நீங்கள் அப்போ சொல்லல.
உங்களுக்கு இல்லைன்னு தெரியுமா?
குறைவு எனக்கு.
இல்லை வீங்கி தான்
நான் நல்லா
ஆ நீங்கள் வீங்கி போயிருக்கிறீங்களா பாரு.
உங்களுக்கு இருக்காது.
நல்லா சாப்பிட்டு
நல்ல கதை. யார் சொன்னது சுகர் இருந்தா வீங்காயினம் உண்டு? வீங்குற சுகரும் இருக்கு, வீங்காத சுகரும் இருக்கு. யார் சொன்னது?
இல்லை அப்படி
எனக்கு சுகர் கணக்கான சுகர் ப்ரெஷர் எல்லாம் அந்த செக் பண்ண ப்ரெஷர்
நீங்கள் வேலை செய்கிறது கூட தானுங்க, நீங்கள் வேலை செய்கிறது கூட தானே.
இல்லையாங்கோ.
சரி
வேலை செய்கிறதுக்கும் சுகருக்கும் சம்மந்தம் இல்லையே.
இல்லை என்னென்ன அந்த படத்தில் சொல்லுவாங்க.
வேலை செய்கிறது நான் வீட்டில் ஒன்று வாங்கி வச்சிருக்கிறேன்.
நீங்கள் செட் பண்ணினீங்களா?
இல்லை சுகர் நீட்டம் வந்து புரியுமா தெரியுமா?
செட் பண்ணி ஆடையா உங்களை எத்தனை நேரம் நிற்கிதப்பா?
அது
எங்கே எத்தனை என்ன தெரியும், மறந்துட்டேன்.
பாரு போஸ்டர் பார்த்த வர மறந்துட்டா.
சும்மா சும்மா
இல்லை மறந்துட்டேன்.
நேற்று நாங்கள் வசந்துக்கு செட் பண்ணி பார்த்துட்டாங்க. அப்புறம் இன்றைக்கு காலையில் செட் பண்ணாங்களா?
எவ்வளோ நிற்கிது?
இன்றைக்கு 145.
ம்
276. ஆ
எத்தனை
நீங்கள் நேற்று செட் பண்ணா பார்த்தீங்க வாங்கி தொங்கண்டு விழுந்துரு.
76.
எத்தனை?
ஓ 400.
400.
அதான் ராத்திரி ஏதோ பெய்திருக்கா ராத்திரி செக் பண்ண வருது.
நேற்று இரவு நாங்கள் செட் பண்ணாங்க 476
6.
400? என்ன சொல்றீங்க?
ஓ மேலே வந்துட்டா.
476.
400 கூட.
ஓ வசந்துக்கு நேற்று செட் பண்ணாங்க 476.
எங்களுக்கு 160, 170 தான் எங்களுக்கு.
உங்களுக்கு 120 இருக்கும்.
உங்களுக்கு சரி கட்டம்.
160 கிட்ட தான் இருக்கு.
160 எல்லாம் கூட தானே, அப்புறம் என்ன கூட.
160 கூட இல்லை.
160 நோமா.
அப்ப 135 பிரச்சனை தான்.
சொன்னது நல்ல கதை.
உங்களுக்கு 130 170 எல்லாம் கூட இங்கே பக்கத்துல எல்லாம் ஒன்றும் தெரியாம சாப்பிட்டு கொண்டு இருக்கு.
மந்தியவே கேட்டா சொல்லி நம்ம எது கூட உண்டு.
நான் தோட்டத்தை வச்சு கொண்டு.
அது சும்மா இல்லை.
சுகர் வந்து வியாதி இல்லை, அது ஒரு ஃபேஷன். அது இப்போ
யார் சொன்னது?
எல்லாரும் சொல்கிறேன் இப்போ அதுதான்.
என்ன குண்டானாக்கள் மெலிசா அறிகிற மாட்டேன்.
என்ன வந்து
ம்.
எனக்கு செட் பண்ண எத்தனை சொல்லுங்க அப்போ காலமே செட் பண்ண.
எல்லாம் செக்கிங் தான்.
20
சுகர் உள்ள ஆட்களுக்கு என்ன தெரியுமா, கட்டரும்பு இருக்குல்ல, கட்டரும்பு கொஞ்சம் வந்து கடிக்க விடும்.
ஓ ஏ
அப்போ சுகரெல்லாம் போயிடும், கட்டரும்பு மட்டும் வரும்.
அப்ப வீட்டை வாங்கோ.
ஆமாம் ஒரு
அப்போ அவங்கள விட்டா போய் படுக்கணும்.
அவங்கள்ட்ட கட்டணம் இல்லை, எல்லாமே வித்தியாசமான இதுகளும் இருக்காங்க.
இல்லை, கட்டரும்பு பாருங்க என்ன இப்போ இனிப்பு பண்ண கூட விருப்பம் தானே, கடிச்சு கடிச்சு
உண்மைதான்.
இல்லையா
குறும்பாகி கொண்டு போயிடும்.
அந்த சாரி
வார சாப்பிட்டு
ஒரு நாள் ஃபுல்லாக கட்டரும்பு புத்துல கட்டி வச்சு விட்டா சரி.
ஓகே, அப்போ நாங்கள் முடிப்போமே வீடியோ முடிச்சுடுங்க பார்ப்போம்.
ம் ஓகே.
தொடச்சு.
இந்த மாலை பொழுது இப்படியா வந்து அமைஞ்சிட்டு நாங்கள் சற்று எதிர்பார்க்கல இப்படி ஒரு பொழுது வருமுண்டு.
அதான்
உண்மைதான்.
நீங்கள் ஒரு நாளும் எதிர்பார்க்கிறீங்க இல்லை, ஏதோ ஒன்று அமைஞ்சிரும் என்ன
இருந்தாலும் வந்து டக்கு டக்குன்னு வந்து அமையுது. நல்ல மோராசி எங்களுக்கு.
அமைஞ்சிரும்.
வாங்க வந்து கோயில் அப்படியே யாருங்க அப்பதான் தெரியாது. ஓகே, அண்ணா தான் குரக்கன் முட்டை மிஸ் பண்ணிட்டு முடிஞ்சு வந்தா வீடியோ கால் வந்து நாங்கள் அண்ணா வர சொல்லி
இப்போ போயக்கே குரக்கன் வேண்டிட்டு தானே போக போகிறோம்.
இல்ல அவர் சொன்னவர் டீ குடிச்சிட்டேன் அப்புறம் சாப்பிட்டோமா
அம்மா அப்போ திருப்பி தானே.
இருந்தாலும் கொஞ்சம் டக்குன்னு வந்துட்டு. ஓகே, அப்போ இந்த
ஆக்கள் கூடிட்டுங்க.
டக்குன்னு குடிச்சாச்சு
டக்குன்னு கூடியாச்சு. அப்போ இந்த மாலை பொழுது வந்து நல்லா இனிமையாக முடிஞ்சுது குரக்கன் பட்டோட.
துறக்கம் புட்டோட.
ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம கொண்டு நீங்கள் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய். சரி.